நம பார்வதீபதயே.
Kuru பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் காஞ்சி மகான் பகுதியில் ஜனனம் மரணம் இரண்டு விஷயங்களிலுமே பெரியவானுடைய தீர்க்க தரிசனம், பெரியவானுடைய அனுக்கிரகம், இதைத்தான் இந்த எபிசோடில் நம்ம பார்க்குறோம். மகா பெரியவா மேலே மிகுந்த பக்தி கொண்ட ஒரு அன்பர். அவருக்கு இரண்டு குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. அந்த பெண்ணுக்கு திருமணமாகி பிரசவத்திற்காக அவருடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க. நிறைமாத கர்ப்பிணி. பையன் படித்து முடிச்சுட்டு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். மகா பெரியவாளை மாதம் மாதம் காஞ்சிபுரம் போய் மடத்துல தரிசனம் பண்ணிட்டு வர்றது இவருடைய வழக்கமாக இருந்தது. இவருடைய தற்போதைய பிரார்த்தனை என்னவா இருக்கும் அப்படின்னா, நல்லபடியா பிரசவமாகணும், பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், இதுதான் அவருடைய பிரார்த்தனையா இருந்தது. ஆனால் இதை Periyava கிட்ட மானசீகமாக வேண்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் பெரியவாளை போய் தரிசனம் பண்ண போறார். பெரியவாளை தரிசனம் பண்ற போறச்ச காஞ்சிபுரம் மடத்துல பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, பெரியவாக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, எல்லோரும் வரிசையில நின்று தான் ஒவ்வொருத்தரா தரிசனம் பண்ணணும். அவங்களுடைய முறை வரும்போது தான் பெரியவாளை தரிசனம் பண்ண முடியும். இது மடத்துல ரொம்ப காலமாக பின்பற்றிட்டு வர ஒரு நடைமுறை. இதுல பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற விஜயேந்திர பெரியவா வரை இது தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். எந்த பாரபட்சமுமே இல்லாமல் எல்லோருக்கும் பெரியவாளுடைய தரிசனம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரியான வரிசை முறையை அனுசரிச்சுட்டு வராங்க. இவரும் அந்த வரிசையில் நின்றுட்டார். இவரோட முறை அப்படியே வந்துட்டே இருக்கு. இப்போ பெரியவா ஒரு அணுக்கத்தொண்டர்கிட்ட ஏதோ சொல்றார். அந்த அணுக்கத்தொண்டர் இவர்கிட்ட ஓடி வர்றார். நீங்க தான் திருக்கோவிலூர் மணியா அப்படின்னு கேட்குறார். ஆமா அப்படின்னு சொல்றார். இவருக்கு ஆச்சரியம். தன்னுடைய பேரை பெரியவா சொல்லி ஒருத்தர் கேட்கிறார் அப்படிங்கிறது இவருக்கு மிகுந்த ஆச்சரியமா இருந்தது. பெரியவா அவங்கள அழைச்சிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்றார். இவர் வரிசையிலிருந்து விலகி பெரியவா கிட்ட நேரடியா வரார். பெரியவா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் பெரியவா சொல்றார், வீட்டுல நிறைமாத கர்ப்பிணியை விட்டுட்டு இங்க வந்து சாவகாசமா உட்காந்துருக்கியா, சீக்கிரம் கிளம்பி போ அப்படின்னு பெரியவா சொல்றார். பெரியவா இதெல்லாம் சொல்ல சொல்ல அந்த அன்பருக்கு அப்படியே மெய்சிலிர்த்து போகுது. நீ நினைச்சது நல்லபடியா காமாட்சி நடத்தி வைப்பா, கவலைப்படாம போ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு குங்கும பிரசாதம் தந்து அனுப்பி வைக்கிறார்.
இவர் வீட்டுக்கு வந்தா அவருடைய பெண்ணுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. Periyava அந்த தருணத்தை சுட்டி காட்டி அப்போ அங்க அவர் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி அவ்வளவு விரைவா அனுப்பி வச்சிருக்கார். இது பெரியவாளுடைய ஜனன தீர்க்க தரிசனம். அடுத்து ஒரு சம்பவம். Mahaperiyava மேல மிகுந்த பக்தி கொண்ட ஒரு தம்பதி. அவங்க டெல்லியில ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாங்க. அவங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுடைய ஆசை என்னவா இருந்தது அப்படின்னா, காஞ்சிபுரத்துல வந்து தங்கி தினமும் பெரியவாளை சேவிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஆசை. அவங்க அதுக்காக அங்கிருந்து அவங்களுடைய சொத்துக்களை எல்லாம் வித்துட்டு காஞ்சிபுரம் வந்து ஒரு வீடு வாங்கி இந்த வயசான காலத்தில் அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த வீட்டில் இருந்தாங்க. தினமும் மடத்துக்கு வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணுறது, மடத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பி போகிறது, இது டெய்லியும் நடந்துகிட்டே இருந்தது. ஒரு முறை அந்த அம்மா மடத்துக்கு கிளம்புறதுக்காக வீட்டிலிருந்து புறப்பட்டாங்க. அப்போ அந்த கணவருக்கு உடம்பு சரியில்லாத நிலைமை, அதனால அவருக்கு நடக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக அவர் வீட்டிலேயே இருக்க வச்சுட்டு இந்த அம்மா மட்டும் கிளம்பி மடத்துக்கு வராங்க. பெரியவாளை தரிசனம் பண்றாங்க. Periyava அப்போ தரிசனம் பண்றவா எல்லாருக்கும் குங்கும பிரசாதம் தந்துட்டு இருந்தார். இந்த அம்மா நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு எழுந்து பிரசாதத்துக்காக கையேந்தும் போது குங்கும பிரசாதம் இந்த அம்மாவுக்கு தரலை. உனக்கு இந்த பிரசாதம் கிடையாது அப்படின்னு Periyava சொல்லிட்டார். இந்த அம்மாவுக்கு ஆச்சரியம். பிரசாதம் தனக்கு தரல அப்படின்னா Periyava தன் மேல ஏதோ கோபமா இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதல் அந்த அம்மாவுக்கு. என்ன பண்ணினோம் நம்ம தப்பா அப்படிங்கிற மாதிரியான எண்ண ஓட்டங்கள் மனதுக்குள்ள ஓடுச்சு. Periyava தொடர்ந்து சொன்னார், உனக்கு பிரசாதம் கிடையாது, சீக்கிரமா கிளம்பி வீட்டுக்கு போ அப்படின்னார். ஆனா பெரியவானுடைய இந்த விஷயத்த யோசிச்சு பார்க்க வேண்டாம், ஆனா பெரியவானுடைய உத்தரவா அந்த அம்மா நினைச்சிட்டு உடனே ஓடோடி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தா ஈசி சேர்ல படுத்தபடியே அவருடைய கணவர் சிவபதம் அடைந்திருந்தார். இதைதான் தீர்க்க தரிசனமா Periyava அந்த அம்மாவுக்கு சொன்னார். பெரியவானுடைய பார்வை, தீர்க்க தரிசனம் எல்லாமே தன்னுடைய பக்தர்களை சுத்தியே தான் இருக்கும். பக்தர்களுடைய சந்தோஷம், துக்கம், நிறைய விஷயங்கள் மேலதான் பெரியவானுடைய பார்வை பட்டுட்டே இருக்கும். பெரியவானுடைய பக்தர்கள் அனைவருமே இதை உணர முடியும். Periyava எப்போதுமே தன்னோட இருக்கிறார் அப்படிங்கிற அந்த உணர்வை பெரியவானுடைய அத்தனை பக்தர்களுமே ஈஸியாகவே உணர முடியும்.
அவ்வளவு அற்புதமான அனுக்கிரக சம்பவங்களினுடைய தொகுப்பை நாம கருணைக்கடல் அப்படிங்கிற வீடியோ பதிவா 6 மொழிகள்ல எடுத்துட்டு வரோம். இந்த நிகழ்வுக்கான பொருட்செலவு நிறைய தேவைப்படும். அதனால Periyava இந்த உலகத்துல வாழ்ந்து நமக்கு அருள்பாலித்த நாட்களான 36,393 நாட்களை மையமா வச்சு அவ்வளவு பக்தர்களை ஒருங்கிணைச்சு இந்த காவியத்தை உருவாக்குறோம். இதுல நிறைய அன்பர்கள் தங்களுடைய அன்பையும் ஆதரவையும் Periyava அனுக்கிரகத்துல காட்டிட்டே வராங்க. நீங்களும் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் மகா பெரியவானுடைய இந்த காவியத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போறதுக்கான உறுதுணையையும் காட்டணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனை. பெரியவானுடைய சிந்தனைகளை தொடர்ந்து அனுபவிக்கணும் அப்படின்னா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.